ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Mister Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் யார் யாரெல்லாம் என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறதை பார்த்துட்டு, அதுக்கடுத்து கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ் வராரா, பாருக்கு வந்து ஃபைனல்ஸ் வராங்களா அப்படிங்கிறத பற்றி, அதை பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவல் கிடச்சிருக்கு. அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நாளையோட க்ளோஸ் ஆயிரும். அதனால் உங்களுடைய ஃபேவரட்ஸ்க்கு நீங்கள் வந்து ஓட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். பட் எனக்கு இந்த வட்டம் யார் ஜெயித்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஓகேங்களா? ஸோ இந்த நாலு பேரில் யாருனாலும் ஓகே தான். Because ஒரு இம்பேக்டும் கிரியேட் பண்ணல அந்த நாலு பேருமே இந்த கேமுக்காக. சும்மா ஒரு குலுக்கிற முறையை தேர்ந்தெடுத்து ஒரு சீட் எடுத்து போடு அப்படின்ற மாதிரி எடுத்து போடணும் அப்படிங்கிறது தான். பட் அரோரா ஜெயிச்சா மட்டும் கொஞ்சம் எனக்கு இந்த சோஷியலி அவங்க வந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக இல்லை. அவங்க வந்து சமூகத்திற்கு ஒரு சீர்கேடு. ஸோ அவங்க மட்டும் ஜெயிக்காமல் மிச்சம் மூணு பேரில் யாருனாலும் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் அதையும் விஜய் டிவி கொடுத்தாங்கன்னா வேறு ஒன்றும் பண்ண முடியாது, ஜெயிச்சுட்டு போட்டோம் அப்படிங்கிறது தான். பட் அஃபிஷியலில் இப்போ டஃப் ஆகிடுச்சுங்க. திவ்யாவுக்கும் சபரிக்கும் சரியான போட்டி. சபரி வந்து முதல் இடத்துல தான் இருந்தார். இப்பயும் நான் கேட்குறப்ப முதல் இடத்துல தான். ஆனால் அவர் டவுன் ஆயிருக்கு ஓட்டு, திவ்யாவுக்கு அப் ஆயிருக்கு. ஸோ மேபி நாளை காலைல திவ்யா முந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணுவோம். ஏன்னா பார்வதி ஃபேன்ஸ் வந்து இன்னும் ஓட் பண்ணல. சபரிக்கு பார்வதி ஃபேன்ஸ் ஓட் பண்ணாங்கன்னா மேபி அவர் ஃபர்ஸ்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ கொஞ்சம் முதலிடம் கொஞ்சம் ஆடுது. ஸோ திவ்யா அதை பிடிப்பாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டாவது இடத்துல திவ்யா வந்துட்டாங்க சாலிடாக. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவது இடத்துக்கு போயிருக்காங்க. நாலாவது இடம் வந்து விக்ரம் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது அஃபிஷியலில். பட் அரோரா விக்ரமுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து இருக்காது. டாப் 3 தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அரோரா இருக்குது, விக்ரம் அரோராக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. அதாவது மொதல் நாலு பேருக்குமே பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜான ஒரு கேப், பயங்கரமான கேப் அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாருனாலும் டைட்டில் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு சினாரியோ. ஸோ நமக்கும் வந்து யார் ஜெயித்தாலும் ஒரு ஈர வெங்காயம் இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் அன்அஃபிஷியலாக டோட்டலாக திவ்யாவுக்கு என்னமோ பெரிய மாசாக ஓட்டு வந்து இருக்க மாதிரி காட்டுறாங்கல்ல. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அது வந்து பாட்ஸு எப்படி ஓட் பண்ணணும் அப்படிங்கிறத குறித்து வீடியோலாம் வந்து வெளியே வந்துருச்சு. ஸோ அது வந்து மக்களே இப்போ நம்ப மாட்டானுங்க, ஆனால் போங்கடா அப்படின்ட்டு. சரியா? அப்போ திவ்யா ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கவங்களாம் யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க பிஆர் தான், வேறு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான். பட் இப்போ ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. ஓகே, அப் அண்ட் டவுன் தான் வந்துட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சபரி, அடுத்து ஃபஸ்ட்டு திவ்யா, அப்படி தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ டைட்டில் யாருக்குனாலும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சினாரியோ தான் இருக்குங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கமுதின் ஃபேன்ஸ் மீட்டிங் என்னங்க நடந்துச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னும் அதை பற்றி எந்த வீடியோஸும் வரல. நான் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். சரியா? ஜிஞ்சியா எங்கேயோ வந்து போயிருக்காங்க விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில். ஸோ பயங்கரமான உத்வேகத்துடன் வரவேற்பு இருந்துச்சுன்னு சொன்னாங்க. பட் அதற்கான எந்த ஒரு சோர்ஸும் வந்து இன்னும் வரல. ஸோ அதனால் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்தோடனே நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து பார்வதிக்கு ஃபோன் கால் வந்து வந்துதா, அவங்க விஜய் டிவிலேருந்து ஏதாவது பேசினாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுக்கு விஜய் டிவிகிட்ட இவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், சரியா? அதுக்கேற்ற மாதிரி விஜய் டிவி ஏதாவது பிளான் பண்ணுறாங்களாங்கிறத பார்ப்போம். நான் நாளைக்கு காலையில் அப்டேட் பண்ணுறேன் அதை பற்றி. பட் இப்போதைக்கு நமக்கு வந்திருக்க அப்டேட் படி கமருதீன் செட் ஓகே, பட் நிறைய கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்களா, அதெல்லாம் ஓகே ஆனால் தான் நாளைக்கு தான் கன்ஃபார்மாக தெரியும் போல் கமருதீன் போகிறாரான்ட்டு. பார்வதி நிராகரிச்சிட்டாங்களாம், she is not coming அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனாகவே வந்து உடச்சிட்டாங்களாம். எதனால் அப்படிங்கிறப்ப உங்களுக்கே தெரியுங்க. இப்போது நாளைக்கு பார்வதி மாதிரி ஒரு பிளேயர் உள்ளே போயிட்டு ஒரு மிக்சர் கப்பு வாங்குறதை எப்படி பார்க்க முடியும்? அவங்க கேமில் இருந்து மக்களுடைய ஓட்டில் வெளியே வந்தாங்கன்னா கூட அது பெருசாக தெரியாது, ஃபினாலே போயிடுவாங்க. இப்போ எல்லாரும் போய் நிற்கிறாங்களே அந்த மாதிரி. பட் ஒரு ரெட் கார்டை தூக்கி வெளியே போட்டுருவேன், அவங்களுக்கு ஓட்டு இருக்குது, மக்களுக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இருந்திருந்தாங்கன்னா அவங்க டைட்டிலுக்கு ஒரு பயங்கரமான சான்ஸ் இருந்துருக்கு, கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க மாதிரி உள்ளே போயிட்டு அவங்க போய் அதை பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப டூ மச்சாக இருக்கும். அதனால் அவங்க அவாய்ட் பண்ணது பெரிய விஷயம் தான். பட் விஜய் டிவி என்ன வேணாலும் பண்ணுவானுங்க டிஆர்பிக்கு வர வைக்கிறதுக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அதனால் கால் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் காலை வந்து அவங்க முடிச்சிட்டாங்க. பட் கமருதீன் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் யோசிச்சு தான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஓகேவா? ஏன்னா ரெட் கார்டு முன்னாடி எந்த ஒரு இதுவும் போகக்கூடாதுங்கிறது ரூல்ஸ் உங்களுக்கு தெரியும்ல, எங்கேயோ செலிப்ரேஷனோ அது இதுன்ட்டு. அதை மீறிட்டாங்கன்றதுக்காக விஜய் டிவி வந்து நிராகரிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. பட் அது நாளை காலைல தெரிஞ்சிடும், அதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் காலைல, ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு அப்டேட்டு. வெயிட் பண்ணி பார்ப்போம். யார் எடுத்தாலும் பிரச்சனை கிடையாது கப்பு அப்படிங்கிறது தான். பாரு கமருதீனுக்கு இதுதான் ஃபைனல்ஸில் அப்டேட், ஃபினாலில் வராங்களாங்கிறதுக்கு இதுதான் இப்போதைக்கு கரண்டாக இருக்க அப்டேட். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும்.